கோர்ட் தீர்ப்பை நிறைவேற்றினீங்களா?
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல, then you are acting illegally.
sir, அது போய்கிட்டு இருக்கு சார். அது கோர்ட்ல கேஸ் போய்கிட்டு இருக்கு, அப்பீல் போய்கிட்டு இருக்கு சார்.
இல்ல sir, you are acting illegal. அன்னைக்கு வந்து வேற எந்த அப்பீலும் இல்ல இல்ல.
இல்ல சார், நம்ம புதுசா நடைமுறையில உள்ள விஷயம் தான் நடக்கல.
நீங்க நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தாத காரணத்தால் வழக்கு.
பழசா உள்ள எல்லாமே நடந்தது சார்.
சார், பழசா உள்ளதுதான் சார்
பழசா உள்ள
நீங்க ஆன்டி
நடக்கல.
எதுவுமே மாத்தப்படல.
ஹிந்துவா நடந்ததுனால
இதுதான் சார் பழசு. 1000 வருடம் 100 வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஏத்திக்கிட்டு இருந்ததுதான் பழசு.
ஏன் சார் இந்துக்களை இப்படி கொல்றீங்க?
ஒரு நிமிஷம், அது நீங்க ஜட்ஜ்மெண்ட்
நீங்க இப்ப ஏத்த மறுக்கிறதுதான் புதுசு.
ஏன் இந்துக்களை கொல்றீங்க?
ஜட்ஜ்மெண்ட்
இந்துக்களை எதிரியா நினைக்கிறேன், என்ன தடுக்கப்படாது.
யாரையுமே எதிரியா நினைக்கல சார்.
இல்லைன்னா இவங்களை ஏன் கைது பண்ணீங்க? நான் கேட்கிறேன், முஸ்லிமுக்கு சந்தன கூடு நடத்தலாம்னா ஹிந்துக்கள் மலை உச்சியில காசி விஸ்வநாதர் ஏன் கும்பிடக்கூடாது?
ஒரே ஒரு விஷயம் தான், ஒரே ஒரு விஷயம் தான் சார். சார் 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 இல்ல சார், சார்
ஏன் கும்பிட? ஏன் சார் தற்காலிகம்? இது என்ன அவுரங்கசீப் ஆட்சியா?
இல்ல சார், தற்காலிகம்லாம் இல்ல சார்.
மு க ஸ்டாலின் ஆட்சியா? முகமது ஸ்டாலின் ஆட்சியா? What is happening in Tamil Nadu? ஏன் தடுக்கிறீங்க நீங்க? அதோட இல்ல, எனக்கு வந்து நான் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி தான் வந்திருக்கேன். 10 நாளாவே நீங்க காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு யாரையும் அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமா, அனுமதிக்கல சார்.
இல்ல யாரு சொல்லி முடிச்சேன் சார்.
இல்ல சார், இல்ல சார்.
இஷ்யூ ஆரம்பிச்சதுல இருந்து யாருமே போல சார். யாருமே இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் போல சார்.
நான் இப்போ போறேன் சார்.
நான் சொல்லி முடிச்சேன் சார்.
காசி விஸ்வநாதரை பார்க்க நான் போனவன் ஏற்கனவே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும்.
என்ன வந்து
போன ஜனவரியிலேயே நான் போனேன்.
நீங்க இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்க.
நீங்க எங்க ஆளை இல்லீகலா கைது பண்ணியிருக்கீங்க.
லீகலா
ஸ்டாலினோட இல்லீகல் ஆர்டருக்கு அடிபணிஞ்சிருக்கீங்க.
இல்லீகலாலாம் பண்ணல சார், இல்லீகலாலாம் பண்ணல.
மதுரை இல்லீகலா செயல்படுற மதுரை கலெக்டர், மதுரை கமிஷனர் ரெண்டு பேரும் ஹிந்து விரோதிகளா செயல்பட்டு இருக்காங்க. ஆமா, இல்லைன்னா எப்படி தடுத்தீங்க? நீங்க கோர்ட் ஆர்டர் நிறைவேற்றினீங்களா?
ஒன்றும் இல்லை சார். நான் ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன். ஆல்ரெடி எல்என்டோ இஷ்யூ சாருக்கு முந்தின நாள் என்ன நடந்தது? எல்என்டோ இஷ்யூ இல்ல சார், நாங்க கிரியேட் பண்ணல சார்.
எல்லாம் நீங்க கிரியேட் பண்றது. முஸ்லிம்ஸ் எங்களை தடுத்தாங்களா? நீங்க தான் பண்றீங்க
இப்போ நீங்க சொல்றீங்கல்ல சார், இது வரைக்கும் இந்த ஊர்ல இது மாதிரி நடக்கலன்னு சொல்றீங்க. இப்போ நடக்குது இல்ல சார். இப்போ வந்து முஸ்லீம்ஸ் போக கூடாதுன்னு சொல்றாங்கல்ல சார். அன்னைக்குமே நடந்த போது தீபம் ஏத்தும் போது எங்கெங்க என்ன ரிலீஜியஸ் செரிமனி நடந்ததோ, இதுக்கு முன்னாடி நடந்தது நடந்தது.
சார். கோர்ட் தீர்ப்பை நிறைவேற்றினீங்களா?
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல, then you are acting illegally.
sir, அது போய்கிட்டு இருக்கு சார். அது கோர்ட்ல கேஸ் போய்கிட்டு இருக்கு, அப்பீல் போய்கிட்டு இருக்கு சார்.
இல்ல sir, you are acting illegal. அன்னைக்கு வந்து வேற எந்த அப்பீலும் இல்ல இல்ல.
இல்ல சார், நம்ம புதுசா நடைமுறையில உள்ள விஷயம் தான் நடக்கல.
நீங்க நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தாத காரணத்தால் வழக்கு.
பழசா உள்ள எல்லாமே நடந்தது சார்.
சார், பழசா உள்ளதுதான் சார்
பழசா உள்ள
நீங்க ஆன்டி
நடக்கல.
எதுவுமே மாத்தப்படல.
ஹிந்துவா நடந்ததுனால
இதுதான் சார் பழசு. 1000 வருடம் 100 வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஏத்திக்கிட்டு இருந்ததுதான் பழசு.
ஏன் சார் இந்துக்களை இப்படி கொல்றீங்க?
ஒரு நிமிஷம், அது நீங்க
நீங்க இப்ப ஏத்த மறுக்கிறதுதான் புதுசு.
ஏன் இந்துக்களை கொல்றீங்க
ஜட்ஜ்மெண்ட்டை முழுசா ஒரு தடவை படிச்சிருங்க.
அவருக்கு அது சொல்ல தேவையில்லை, அவருக்கு முழுமையா தெரியும்.
1862ல ஏத்த முயற்சி பண்ணாங்க, ஏத்தல. 1912ல ஏத்த முயற்சி பண்ணாங்க, ஏத்தல. இது வரைக்கும் ஏத்தலன்றது தான் ஆர்டர்ல இருக்குது. அந்த இடத்துல தீபம் ஏத்துனதாக வரலாறு இல்ல.
சார்?
இல்ல இல்ல
வரலாறு இல்லைன்னா சொல்லாதீங்க சார்.
என்ன சார் வரலாறு?
வரலாறு இல்லைன்ற வார்த்தை சொல்லாதீங்க.
அந்த இடம் ஹிந்துக்களோட இடம்,
இல்ல இல்ல, அதுல
வரலாறு இல்லைன்னு சொல்லாதீங்க.
அந்த இடம் இந்துக்களோடது.
அந்த இடம் டிஸ்பியூட்டட் லேண்ட் நான் சொல்லவே இல்லை. ஆர்டர்ல இருக்குது.
அதான் நீங்க அங்க ஹிந்து இடத்துல ஹிந்து ஏத்தப்படாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்க இந்து விரோதி தானே.
ஆர்டர்ல இல்ல, ஆர்டர்ல அந்த லேண்டோட டிஸ்பியூட் இல்ல Sir.
You are anti-Hindu. You are acting at the behest of anti-Hindu Chief Minister Stalin.
உண்மையாகவே ரிமைனிங் எல்என்டோ இஷ்யூ மட்டும்தான் சார்.